போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன் எந்ததொரு கருத்தையும் எனது உள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன் எவர்வரினும் நில்லேன் அஞ்சேன் என்ற கவிஞர் கண்ணதாசனுடைய அந்த வார்த்தைகளை கூறியவனாக எனது தலைப்பு இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய உருவாக்கமும் வளர்ச்சியும் என்ற தலைப்பிலே நான் சிறு உரையாற்றலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சித்திரை வெருகலிலே அந்த சிந்திய அந்த சகோதர உறவுகளின் குருதியின் விளைவாக நாங்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்ற ஒரு கட்சியை பிரசாவித்து எங்களுடைய மண்ணுக்கும் மக்களுக்கும் ஆயுத ரீதியான பாதையிலே இருந்து ஜனநாயக பாதையை தேர்ந்தெடுத்தோம். அந்த வகையிலே கிழக்கு மக்களின் தன்மானத்தையும் சுயமரியாதையும் தட்டி எழுப்பினோம். வன்முறைகளை கைவிட்டு ஜனநாயக நீரோட்டத்தில் வந்ததன் பயனாக கிழக்கு மாகாணத்திலே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்றிலே பதிவு செய்யப்பட்ட கிழக்கை தலைமைத்துவம் எடுத்து நடத்துகின்ற ஒரே ஒரு கட்சியாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை பதிவு செய்து கிழக்கு மாகாணத்திலே முதல் முதலமைச்சர் என்ற பெருமையினை எமதாக்கிக் கொண்டோம். அந்த வகையிலே நாங்கள் பல அபிவிருத்திகளை செய்தாலும் எங்களுடைய தலைவர் ஐந்து வருடங்கள் சிறைவாசத்தில் அகப்பட்டிருந்த வேளையிலே அவரால் வளர்த்தெடுக்கப்பட்ட அந்த உயர் பீடம் உள்ளூராட்சி மன்றத்தை சந்தித்து நாங்கள் முப்பத்தி எட்டு உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை பெற்று எங்களாலும் எங்களுடைய தலைவர் சிவர் சிவனேஸ்வர சந்திரகாந்தன் அவர்கள் சிறையில் இருந்தாலும் அரசியல் செய்ய முடியும் என்ற சூழ்நிலையை உருவாக்கி காட்டினோம். அதன் பயனாக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய தலைவர் தன்னுடைய வாக்கை கூட போட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்த வேளையிலே ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி எட்டு வடகிழக்கிலே கேட்ட தமிழ் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களிலே அதிகப்படியான வாக்குகளை பெற்ற தலைவர் சிவனேஸ்வர சந்திரகாந்தன் அவர்கள் என்பதனை யாரும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. பிள்ளையான் என்கின்ற ஒரு ஆளுமையின் தலைமையில் வளர்க்கப்பட்ட நாங்கள் பல இடர்பாடுகளுக்குள் சிக்கொண்டு துரோகி என்ற அந்த முத்திரைகள் குத்தப்பட்டு அரசியல் செய்வதற்காக புறப்பட்டு பல ரீதியான ஒன்று கூடல்களை மக்கள் திரட்சிகளை உருவாக்கி இருக்கின்றோம். ஏன் சொல்லுகின்றேன் என்றால் இவ்வாறான ஒரு கூட்டத்தை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை தவிர யாராலும் ஒன்று கூட்ட முடியாது என்ற செய்தியை நாங்கள் சர்வதேசத்துக்கு மட்டுமல்ல எங்களை ஓரங்கட்ட நினைக்கின்ற அந்த மேட்டுக்குடி அரசியல்வாதிகளுக்கும் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். ஏனென்றால் உங்களுக்கெல்லாம் தெரியும், எங்களுடைய சொல்லின் செல்வன் ராசூரையா ஐயா அவருடைய காலம் இருந்து இன்று அவர்களால் ஓரங்கடப்பட இருக்கின்ற அரியேந்திரன் ஐயா அவருடைய காலம் வரை மட்டக்களப்பார்களை நோக்கி துரோகி என்கின்ற முத்திரையை குத்தினார்களே தவிர வேறொன்றும் அவர்கள் செய்யவில்லை. ஆனால் இன்று அதே அரியேந்திரன் ஐயா அவர்களுக்கு ஆதரவு வழங்கும் முகமாக தமிழரசு கட்சியினுடைய தலைவராக போட்டியிட்டு அவர்களாலே பதவி துறப்பு செய்யப்பட்டிருக்கின்ற சிறிதரனை அவர்கள் ஆதரவு வழங்கி இருக்கின்றார். அவரை இவர்கள் துரோகி என்று முத்திரை குத்துவார்களா? அதை உங்களுக்குள் கேள்வி கேட்டு பாருங்கள். இல்லை. ஏனென்றால் இந்த மண்ணிலே பிறந்து தலைமைத்துவத்தை எடுத்து யார் யார் முன்னுக்கு வருகின்றார்களோ அவர்களை நசுக்குவதற்காகவே எங்களுடைய மேட்டுக்குடி அரசியல் தலைமைகள் அன்று தொட்டு இன்று வரை கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இன்று தமிழ் தேசிய மாய வலைக்குள் அகப்பட்டிருக்கின்ற எங்களுடைய இளைஞர் சமூகம் விழித்தெழுந்திருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தல்களே தமிழ் தேசியத்திற்கு சரியான சாட்டை அடை கொடுக்க இருக்கின்றார்கள். அதன் பயனாக Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியோடு ஒன்றிணைந்து மாபெரும் சக்தியாக இந்த கிழக்கு மாகாணத்திலே அரசியல் ரீதியாக மாவட்ட அமைப்பாளர் என்ற ரீதியாக இளைஞர்களுக்கு நான் ஒரு அன்பான வேண்டுகோள் விடுக்கின்றேன். அனைவரும் ஓரணியில் சேர்ந்து வருகின்ற தேர்தலிலே மட்டக்களப்பிலே Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியோடு இணைந்து அரசியல் செய்கின்ற கிழக்கை நேசிக்கின்ற அரசியல் தலைமைகளை ஒருங்கிணைத்து நாங்கள் அரசியலிலே கிழக்கு மாகாணத்திலே ஒரு புரட்சி படைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.